வணக்கம் மாணவர்களே. இன்றைய மதிய நேர தமிழ் செயல்பாடு தமிழோடு விளையாடல நம்ம ஏற்கனவே கற்ற முக்காலங்களை நம்ம நினைவுபடுத்தி பார்க்க போறோம். நீங்கள் அனைவரும் 4 குழுக்களாக பிரிக்கப்பட்டிருக்கீங்க. மேலே ஒரு வாக்கியங்கள், 5 வாக்கியங்கள் எழுதப்பட்டிருக்கு. அந்த வாக்கியங்களில் அடைப்புக்குறிக்குள்ள, அதாவது பிராக்கெட்குள்ள ஒரு வேர்ச்சொல், ஒரு வினைச்சொல் கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் பொருத்தி காலங்களை சரியாக என்ன பண்ணணும், நீங்கள் பிளேஸ் பண்ணணும். உங்களுக்கு போதுமான அளவு டைம் கொடுத்தாச்சு. நீங்கள் இப்போ உங்களுடைய குறிப்பேடுலையும் எழுதியிருப்பீங்க. ஆனால் அடுத்து இப்போ ஒவ்வொரு குழுவாக எந்திரிச்சு அதில் என்ன வருன்றதை நீங்கள் சொல்லணும். முதல் குழு நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
யாழிசை நேற்று ஓவியம் வரைந்தாள்.
யாழிசை நேற்று ஓவியம் வரைந்தாள். நன்று. அடுத்து இரண்டாவது குழு.
செம்பருதி அடுத்த வாரம் கடற்கரைக்கு செல்வாள்.
செம்பருதி அடுத்த வாரம் கடற்கரைக்கு செல்வாள். நன்று. மூன்றாவது குழு.
பர்வீனா பேகம் இப்பொழுது விளையாடுகிறாள்.
பர்வீனா பேகம் இப்பொழுது விளையாடுகிறார். நன்று. அடுத்து நான்காவது.
அந்தோணி 2027இல் மருத்துவக் கல்லூரியில் சேர்வாள்.
பிராக்கெட்ல கொடுத்துருக்கிறது சேர், 2027இல் சேர்வாள். நன்று. மீண்டும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இந்த குழுல இருந்து.
பாட்டி சென்ற வாரம் லட்டு செய்தாள்.
பாட்டி சென்ற வாரம் லட்டு செய்தாள். நன்றி மாணவர்களே.